அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. அருணாச்சல ஞான குருமூர்த்தி சாமிகள். திருமணத் தடை நீக்கும் சாம்பவர் வடகரை மகான்.
ஃபுல் பவர் வைப்ரேஷன் இருக்குது, நீங்கள் பொது வழிபாடுக்கு மாற்றுங்க.
மருத்துவச் செலவுகளை குறைக்கும் ஜீவசமாதி.
நிறைய நோய் நொடி வந்தவரை காப்பாற்றி கொடுத்துருக்காரு. நானும் கண்ணால் பார்த்துருக்கேன்.
தென்காசி மாவட்டத்தில் உள்ள பல ஜீவசமாதிகளைப் பற்றி நம் சேனலில் விரிவாக பேசியிருக்கிறோம். எடுக்க எடுக்க அன்னத்தைத் தரும் அட்சய பாத்திரத்தைப் போல தென்காசி மாவட்டத்திலும் மேலும் பல ஜீவசமாதிகள் இருப்பதாக நமக்கு அன்பர்கள் தகவல் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த வகையில் சாம்பவர் வடகரை என்னும் கிராமத்தில் இருக்கும் அருணாச்சலம் ஞான குருமூர்த்தி சாமிகளைப் பற்றி அறிந்து கொள்ள சென்றோம். தென்காசியில் இருந்து ஆய்குடி வழியாக சுரண்டை செல்லும் பாதையில் இருக்கிறது சாம்பவர் வடகரை கிராமம். இங்கு சாம்பவர் வடகரை கிராமத்தில் அகத்தியர் திருக்கோவிலுக்கு எதிரே அமைந்திருக்கிறது அருணாச்சலம் ஞான குருமூர்த்தி சாமிகளின் ஜீவசமாதி. சுற்றிலும் மரங்கள் சூழ எழில் மிகுந்த இடத்தில் வாசம் செய்து கொண்டிருக்கிறார் அருணாச்சலம் ஞான குருமூர்த்தி சாமிகள்.
காசி, ருத்ரகாண்டு, இமயமலை, இங்கிறதெல்லாம் பல சித்தர்கள், சன்னியாசிகள், சாமியார்கள் இங்கே வந்தாங்க. அவங்க தான் வைப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுது. குடும்ப கோயிலாகவே வச்சுருந்துருக்காங்க ஆரம்பத்தில். இல்லை ஃபுல் பவர் வைப்ரேஷன் இருக்குது, நீங்கள் பொது வழிபாடுக்கு மாற்றுங்க, இதனுடைய அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வந்த சாமியார் எல்லாமே எனக்கு அங்கே நான் அங்கே இருக்கும் பொழுது இவர் வந்து எனக்கு வர சொன்னாரா, நான் அங்கே வந்தேன் அப்படின்னு இங்கே ஒரு ஒரு வாரம் தங்கி இருந்து தியானம் பண்ணிட்டு போவாங்க. கோயில் பெருசாக ஆகும். இவருடைய வைப்ரேஷன் ஷார்ட் ஆகிடுது. நீங்கள் பொது வழிபாடுக்கு இதுக்கு முன்னாடி குடும்ப கோயிலாக வச்சுருக்காங்க.
நெல்லை மாவட்டத்தில் உக்கிரன்கோட்டை எனும் ஊர் இருக்கிறது. இவ்வூர் வரலாற்றுச் சிறப்புமிக்க தொல்பொருள் ஆராய்ச்சிக் களமாக விளங்குகிறது. பெரும் கற்காலத்தைச் சேர்ந்த மட்பாண்டங்கள் இங்கே கிடைத்திருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் லிங்கங்களும் நந்திகளும் சிதறிக் கிடப்பதால் இங்கு லிங்க வழிபாடு இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. அதே சமயம் பழங்கால கோட்டை ஒன்று மண்ணுக்குள் புதைந்து கிடக்கும் தடயங்களையும் சேகரித்திருக்கிறார்கள். இப்படி ஒரு சிறப்புமிக்க ஊரில் இருந்து சுமார் முன்னூறு வருடங்களுக்கு முன்பு சாம்பவர் வடகரை வந்தவர்தான் நம் அருணாச்சல ஞான குருமூர்த்தி சாமிகள். சாமிகள் சிற்ப வேலைகளைச் செய்து வந்ததாக கூறுகிறார்கள்.
வம்சாவளி வந்து உக்கரக்கோட்டை மகாராஜாவுக்கு அமைச்சராக ஒரு ஆள் சிவாச்சாரியார்னு ஒரு ஆள் இருந்தார். அவர் மேற்பார்வையில் சங்கரன் கோயில் கோயிலே கட்டினாங்க சிவாச்சாரியார்னு சொல்லி. அவர் சிலையும் இன்னும் அங்கே இருக்குது சங்கரன் கோயிலில். அவருடைய வாரிசு தான் இவர். அந்த வாரிசில் வந்த சிவாச்சாரியார் வாரிசு வந்தார். பிறகு உக்கரங்கோட்டை மகாராஜாவுடைய சமஸ்தானம் அழியும் போது அப்படியே இங்கே பிழைக்க வந்தவங்க தான்.
சாம்பவர் வடகரையில் இருக்கும் மதுரவாணி சமேத ஸ்ரீமூலநாதர் ஆலயப் பணிக்காக இங்கே வந்ததாகவும், கோவில் சார்பில் அவருக்கு இடம் கொடுக்கப்பட்டதாகவும், அந்த இடத்தில்தான் தற்போது ஜீவசமாதி அமைந்திருப்பதாகவும் கூறுகிறார்கள். கோவில் திருப்பணி செய்ய வந்த இடத்தில் எப்போதும் நிட்டையில் இருந்ததால் சிவனின் அருளாற்றல் ஐயாவுக்கு கிடைக்கப் பெற்றது. இதனால் மக்கள் தங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களைப் போக்குமாறு சாமிகளை வேண்டி நின்றார்கள்.
ஊரில் சின்ன வைத்தியங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சில சின்ன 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 சித்து விளையாட்டுகள் செய்வாங்க அவங்க பக்கம். அது மருந்து கொடுக்க வைக்கிறது, பிள்ளைகளை சிறு சீர்திருத்து மாறதுக்கு பார்க்குறது, எல்லா வைத்தியமே பார்த்துடுவாங்க அவங்க.
ஒருமுறை ஊருக்குள் காலரா வந்தபோது விநாயகர் சிலை ஒன்றை நிறுவி பூஜைகள் நடத்தி காலராவை தடுத்து வெற்றி கண்டார் என கூறுகிறார்கள். சாமிகள் நிறுவிய விநாயகர் ஆலயம் இப்போதும் வழிபாட்டில் இருக்கிறது. சாமிகளை நினைத்து எங்கு சென்றாலும் அவர் நம் கூடவே வருவார் என்கிறார்கள். சாமிகள் கொடுக்கும் விபூதிக்கு மிகப்பெரிய சக்தி இருப்பதை ஊர் மக்கள் பலரும் உணர்ந்திருக்கிறார்கள்.
கண்ணு கூட பார்க்கக்கூடிய ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, நம்ம வந்து நல்லா இருட்டுக்குள்ளே நடந்து போனோம்னா அவருடைய காலடி தடம் நமக்கு தெரியும். காலடி தடத்துக்கு தக்கன ஒரு நிழல் நமக்கு பின்னால் வந்துகிட்டே இருக்கும். அதனால் பயந்து போகணும்னு அவசியமே கிடையாது. இந்த வெளிச்சம் இல்லைங்கிற நினப்பு நமக்கு வேண்டாம். அந்த அளவுக்கு இன்னும் அது அவருடைய இது நிழல் இருக்குது.
நாம் இப்போது பார்க்கும் ஆலயமானது சில வருடங்களுக்கு முன்புதான் இந்த உருவத்தை பெற்றது. அதற்கு முன்னர் சிறிய அளவில் ஒரு ஜீவசமாதி மட்டுமே இருந்திருக்கிறது. இதனை எடுத்துக் கட்ட வேண்டும் என திட்டமிட்டபோது பலர் உதவி செய்ய முன்வந்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் ஐயாவிடம் வேண்டிய வரங்களை பெற்றவர்கள் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இப்பவும் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேலே அப்புறம் பா கோயில் கொஞ்சம் பாழடைஞ்சு போய் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் தலையெடுத்து செய்யும்போது நிறைய ஆட்கள் வந்தாங்க. கோயில் வெளியூர் ஆட்கள் நிறைய ஆட்கள் வர வைக்க அவங்களுக்கு வேண்டிய பிணைகள் தீர்க்க இன்றைக்கி அது நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கோயில் வந்து சிறு சிறப்பாக அடைஞ்சது.
ஐயாவின் அருளாற்றலை கேள்விப்பட்டு காசியிலிருந்து ஏராளமான அன்பர்கள் வந்து வணங்கிச் சென்றிருக்கிறார்கள்.
அருணாச்சல ஞான குருமூர்த்தி சாமிகளை நம்பி வந்தால் மருத்துவச் செலவுகளே இருக்காது என்கிறார்கள். எத்தனை பெரிய நோய் தாக்கினாலும் மறுபோல மறைந்துவிடும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
நம்பி நம்ம வந்தோம்னு வச்சுங்களேன், மருத்துவ செலவு கிடையாது. பெரிய ஆஸ்பத்திரிக்கு செலவு போக வேண்டிய அவசியமே தேவையில்லை. அது பெரிய புண்ணியம் கொள்ளுது. அவருடைய திருநாறு மருந்துடைய மருத்துவம் தான்.
ஐயாவின் ஆலயத்திற்கு நாற்பது வருடமாக வந்து செல்பவர் முத்துசாமி. ஐயாவின் அருளால் இங்கு ஏராளமான நன்மைகள் நடந்து வருவதாக கூறுகிறார் முத்துசாமி.
நானும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் அந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நல்லா டெவலப் ஆகி ஆயிடுச்சு. தாத்தாவோட ஆசீர்வாதம் வந்து எல்லா மக்களுக்கும் நிறைய ஆசையை கொடுத்துருக்காரு. நிறைய நோய் நொடி வந்தவரை காப்பாற்றி கொடுத்துருக்காரு. நானும் கண்ணால் பார்த்துருக்கேன். ஒரு பொண்ணு வந்து காணாமல் போயிடுச்சு. வந்து கே கேட்க வந்தாங்க. மறுவாரம் அந்த பொண்ணு வீடு தேடி வந்துடுது. அந்த பொண்ணை கூட்டி வந்து வந்து காமிச்சாங்க. அதெல்லாம் நேரில் பார்த்தா இந்த குருஜி தான் சொன்னார். நிறைய பொண்ணு கல்யாணம் நடக்கலை, வந்து விளக்கு போடுதாங்க, நடந்திருக்கு.
சாமிகள் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று கூறுகிறார்கள். சாமிகளுக்கு ஒரு தம்பி இருந்ததாகவும் அவரது வாரிசுகள் இன்றும் சாம்பவர் வடகரையில் வாழ்ந்து வருவதாகவும் கூறுகிறார்கள். ஐயாவுக்கு நிறைய நிலபுலன்கள் இருந்ததாகவும் பெரும்பாலான நிலங்கள் விற்கப்பட்டு விட்டாலும் தான் ஜீவசமாதியாக வேண்டும் என்பதற்காக சிறிய இடத்தை மட்டும் அவர் தன்னிடமே வைத்துக் கொண்டார். தன்னை நாடி வந்த மக்களுக்கு நன்மை செய்து வந்த சாமிகள் தனக்கான காலம் நெருங்கிய போது அனைவரிடமும் சொல்லிவிட்டு நிட்டையில் அமர்ந்து ஜீவசமாதியானார் என்கிறார்கள்.
மாதிரிக்கு ஒரு வீட்டில் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு நான் இத்தனை வந்து இத்தனை தேதி ஜீவ சமாதி ஆக போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டை எல்லாத்துக்கும் சாப்பாடெல்லாம் போட்டு அப்படியே வந்து வந்து அடக்கம், உயிரோடய அடக்கமாயிடுது.
சாமிகளின் ஆலயத்தின் அருகில் தெரிந்தோ தெரியாமலோ யார் சென்றாலும் அவருக்கு தன்னை உணர்த்தி விடுவார் என கூறுகிறார்கள். வியாழக்கிழமைகளில் விளக்கு பூஜை நடைபெறும் போது ஏராளமான பெண்கள் கலந்து கொள்கிறார்கள்.
பணத்தடை, வியாபாரம் பெருகணும், செல்வம் பெருகணும், குடும்ப பிரச்சனை, இதெல்லாம் வந்து நிறையாவே இப்போ கேட்கு அவங்களுக்கு தீர்வு கிடைக்குங்க. தீர்வு கிடைக்கிறதுனால எல்லாருமே இங்கே வந்து இப்போ வழிபாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ காரணம் இந்த வைப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகி இப்போ வர்றவங்க பொருளாவே ஃபுல் வைப்ரேஷன் சாமி அப்படின்னா சொல்கிறாங்க.
சாமிகளுக்கு இதே ஊரைச் சேர்ந்த தங்கப்பழம் என்ற பெயருடைய சீடர் ஒருவர் இருந்ததாக கூறுகிறார்கள். அவரும் இதே ஊரில் உள்ள சிவன் ஆலயத்தில் ஒளியாக மாறிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சிவபெருமான் பக்கத்தில் தங்கப்பழத்தார்னு ஒரு சாமிகள் இருக்காங்க. அவர் வந்து இவருக்கு சிஷியர். இவர் ஜீவசமாதி ஆகிட்டார், அவர் ஒளி ஆகிட்டார். அவர் இவர் தான் ஆன்மீகத்தில் பல இடங்களுக்கு கூடு விட்டு கூடு விட்டு கூடுபாயும் சித்துக்கள், பல சித்த வைத்தியங்கள் எல்லாமே செய்திருக்காங்க.
சாமிகளின் ஆலயத்தை உள்ளூர் மக்கள் ஞானியார் கோவில் என்று அழைக்கிறார்கள். ஐயாவின் ஆலயத்தில் நாள் தவறாமல் பூஜை நடைபெற்று வருகிறது. ஆண்டுதோறும் தை மாதம் வரும் மகம் நட்சத்திரத்தில் ஐயாவுக்கு குரு பூஜை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த சமயத்தில் சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் வந்து வணங்கிச் செல்கிறார்கள்.
தற்பொழுது வியாழன் வியாழக்கிழமை ஃபுல்லாகவே இவருடைய குருமூர்த்தி அப்படிங்கிறனால வியாழக்கிழமை விசேஷம்.
வியாழன், வெள்ளி, செவ்வாய் இந்த மூன்று நாட்களும் மாலை ஆறு மணி அளவில் இப்போ சிறப்பு பூஜை பண்ணி பிரசாதம் பண்ணி கொடுப்போம். மற்ற நாட்கள் வந்து காலை க தினம் நித்திய அபிஷேகம் உண்டு, சாயந்தரம் தீபாரணை உண்டு. காலையில் கரெக்டாக எட்டு மணிக்கு நட திறப்பாங்க. நட திறந்து பத்து மணிக்கு தீபாரணை ஆகும். சாயந்தரம் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரை கோயில் நட நட திறந்திருக்கும் நட திறந்திருக்கும். வியாழன், வெள்ளி, செவ்வாய் இந்த மூணு நாட்களும் விசேஷ பூஜை நடைபெறும். மற்றபடி பக்த கோடிகள் அவங்களுடைய திருமண நாட்கள், பிறந்த நாட்கள் இந்த மாதிரி எனக்கு அப்படின்னு சொல்லி விசேஷ பூஜை வைக்கணும்னு சொன்னால் அன்னைக்கு வைப்பாங்க. அது கிழமை நாள் கிடையாது, அன்னைக்கு வச்சுக்கிடுவாங்க அவங்க. குரு பூஜை வந்து தை மாதம் மக நட்சத்திரத்தில், இவருடைய பிறந்த நட்சத்திரமே மக நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திரத்தில் இவர் வந்து நான் ஜீவசமாதி ஆகும்னு சொல்லி உள்ளே இறங்கினார்.
தென் மாவட்டங்களில் வெகு மக்களால் வணங்கப்படும் இசக்கி அம்மனை சாமிகள் குலதெய்வமாக வணங்கி வந்திருக்கிறார். அந்த இசக்கி அம்மன் பாலாம்பிகையாக ஐயாவின் ஜீவசமாதியில் பிரதிஷ்டை செய்து வணங்கப்பட்டு வருகிறார். இங்கிருக்கும் பாலாம்பிகைக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. ஆடிப்பூரம், குருபூஜை, வருஷாபிஷேகம், சிவராத்திரி போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகள் வெகு விமர்சையாக நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது. சுவாமிகளின் பனிரெண்டாவது வாரிசான வெங்கடேஷ் பாபு இந்த ஆலயத்திற்கு ராஜகோபுரம் உள்ளிட்ட திருப்பணிகளை செய்ய வேண்டும் என ஆர்வத்தோடு நம்மிடம் பேசினார். அப்போது ஐயாவின் அருளால் தான் உயிரோடு இருக்கிறேன் என தகவலையும் நம்மிடம் பகிர்ந்து கொண்டார். ஐயாவின் ஜீவ சமாதியில் கிணறு ஒன்று இருக்கிறது. அந்த கிணற்றில் தவறி விழுந்து இறக்க வேண்டியவரை தகுந்த நேரத்தில் ஐயா காப்பாற்றியிருக்கிறார்.
இந்த கிணறு பக்கத்து கிணறு உண்டு இல்லை, எங்கள் அம்மா தவறிட்டாங்க. நான் சின்ன பிள்ளை என்னையும் கூட்டம் வந்து இது பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஒரு வயசாளி வந்து தான் என்னம்மா அங்கே நிற்கன்னு சத்தம் கொடுத்தோன்னே என்னைய வீட்டில் வந்து போட்டுட்டு அப்புறம் அவங்க மட்டும் இந்த மாதிரி ஆகிட்டாங்கன்னு சொல்லி பெரிய ஆள் சொல்கிறது நம்ம சொல்கிறது. அன்னைக்கு காப்பாற்றப்போ இந்த இடத்துல நான் இன்னைக்கு வந்து இதில் உங்களால் என்னையால் பேச முடியுது. நம்பி வர்றவங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ஓடிட்டு இருக்கு. இதில் வந்து ஏதாவது கெடுதல் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கு தக்க பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கவும் செஞ்சிருக்காரு.
பரவெளியில் பறந்து கிடக்கும் ரகசியங்களைப் போன்றதுதான் சித்தர்களின் வாழ்வும். அதனை அறிந்து கொள்வது நம்மை மனித நிலையில் இருந்து தெய்வ நிலைக்கு உயர்த்தும். என்றைக்கோ இந்த உடலை விட்டு நீங்கினாலும் இன்றும் அருளாட்சி செய்து வரும் சித்தர்களையும் மகான்களையும் தரிசிப்பது பேரானந்தத்தை நமக்குத் தரும். அதனால் வாருங்கள், நாமும் மகான் அருணாச்சல ஞான குருமூர்த்தி சாமிகளை தரிசித்து அவரது அருளைப் பெறுவோம். சாம்பவர் வடகரைக்கு திருநெல்வேலி சென்று அங்கிருந்து ஆலங்குளம் வழியாகவும் செல்லலாம்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.